வணக்கம் நேர்களை நான் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் புத்தாண்டு பழங்கள் இந்த வருடம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது போன வருடத்திலிருந்து இன்னும் ஒரு நல்ல செழிப்பாக இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி பெற்று நாம நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் எந்த விதமான தடங்கல்களும் தாமதங்களும் இன்றி நல்லபடியா நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் தான் எல்லோருமே ஆசைப்படுவோம் அதன் மாதிரி அந்த கிரகங்கள் இந்த புத்தாண்டு பலன்களை நிர்ணயிக்கின்ற கிரகங்கள் வருட கிரகங்களாகப்பட்ட ராகுகேது என்ற நிழல் கிரகம் சனி என்ற பாவ கிரகம் இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு வருட பலன்களை நிர்ணயிக்கிறது நாம இப்போ கணிச்சு சொல்கின்ற ஒவ்வொரு பலன்களும் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சியை உண்டாக்கும் விதமாக நீ நீங்க என்னென்ன செய்யணும் இந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருக்கு அப்படின்றத ஒரு வருடத்திற்கு உண்டான பலனை தான் நம்ம இங்க கணிச்சு சொல்றோம் அதுல மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சிகள் அந்த வருட கிரகங்கள்னு சொன்னேன் இல்லையா அந்த வருட வருட கிரகங்களின் பெயர்ச்சியில முதல் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது அந்த மே மாதம் பயிற்சி ஆகிறார் இதுதான் இந்த வருட கிரகங்களின் பயிற்சிகள் அடுத்து சனி பகவான் ஆகப்பட்டவரும் அவரும் மே மாதம்தான் பயிற்சி ஆகிறார் இப்படி இந்த மூ நான்கு முக்கிய கிரகங்களும் வருடத்தின் முற்பகுதியிலே பயிற்சி ஆகும் போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பங்களாக தான் இந்த வருடங்கள் அமைய போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான திருப்பங்களையும் நல்ல அதிர்ஷ்டங்களையும் எப்போதுமே லக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு சில ராசி என்பர்களை தான் சொல்லுவோம் அதுல இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலிகளாகவும் தான் இருக்க போறாங்க ஏன்னா உங்க இடத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல யோக காரகனாகப்பட்ட அந்த ராகு பகவான் பயிற்சி ஆகிறார் ராகுன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகங்கள் அதாவது உங்களுடைய வந்து வெளியில வெளியில நீங்க எந்த ஸ்டேஜ் உங்களை உயர்த்தி வழி நடத்துபவர் அந்த ராகு பகவான் இப்படி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நிமித்தமாக சில மாற்றங்கள் இருக்க போகுது இந்த தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் சில பேர் வந்து தொழில் இந்த வருடம் நாங்க தொடங்கலாமா இல்ல நாங்க அடுத்த வருடம் தொடங்கலாமா அந்த மாதிரியான ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க உங்களுக்கு அதற்குண்டான பிளான் நீங்க இந்த வருடத்துல நல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நல்ல வழிமுறை செய்துக்கணும் ஏன்னா ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது அதே சமயத்துல குறைந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம பண்றோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மேஷராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மேஷ மேஷராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவானுடைய பயிற்சி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஒரு ஸ்டேஜ் நம்ம சொன்னோம்னா இந்த சனியாகப்பட்டவர் முதல் சுற்றுலா வரும்போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அதாவது இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த லாஸ்ட் இயர் இந்த சனி பகவான் இந்த முதல் சுற்றுல வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திறமையெல்லாம் வெளிக்காட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா நீங்க இருபத்தஞ்சு வருட வயசுக்குள்ள இருக்கும் போது உங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த சனி பகவான் ரியாக்ட் பண்ணுவாரு எப்படி இப்போ படிப்பு விஷயத்துல நீங்க ரொம்ப ஒரு ஆழ்ந்த கவனத்தோட ஒரு ஆர்வத்தோட படிக்கும் போது உங்களுக்கு தேவைக்கு படிக்கிறீங்களா இல்லை யாரோ சொல்றாங்க நம்ம அதை ஒரு கடமையா செய்யணும் அப்படின்னா அந்த படிப்புல தேவையில்லாத தோல்விகளை சந்திப்பீங்க இல்ல நம்ம வளர்ச்சி பெறணும் நல்ல ஒரு ஆர்வத்தோட படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருபத்தைந்து மே வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது சுற்று சனியாக இருக்கும் இந்த இருபத்தி ஐந்துல இருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அது இரண்டாவது சுற்று சனியாக இருக்கும் அந்த சனியில பாத்தீங்கன்னா பொங்கு சனின்னு பேரு அந்த இடத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க எதையுமே பிளான் பண்ணி செய்யணும் அதே சமயத்துல ஒரு ஒரு அசால்ட்டா ஒரு எச்சரிக்கை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கவனத்தோடு இல்லாம நீங்க எதையாவது இறங்கினா இல்ல என்கிட்ட காசு இருக்கு நான் அதை வச்சு பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அந்த ஒரு முன்னேற்பாடு இல்லாமல் செய்யும் போது அந்த இரண்டாவது சுற்று சனியாகப்பட்டது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு விபரீத விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில மேஷராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாவது சனி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும் நீங்க எந்த அளவுக்கு டெடிகேட்டடா நீங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த இரண்டாவது சனி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அடுத்து மூன்றாவது சுற்று ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மூன்றாவது சுற்று சனின்னு வரும் அந்த சனில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதாவது வயது முதிர்ந்து நீங்க எல்லாமே பார்த்து படித்து வேலைக்கு போய் திருமணமாகி குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகளை ஒரு செட்டில் பண்ணி இப்படி எல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த மூன்றாவது சுற்று சனி வரும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த மாதிரி ஏதாவது என்ன சொல்றதோ எதுலேயுமே ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும் சனியை பொறுத்த மட்டுக்கும் என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எதுலேயும் மே கவனத்தோடு ஒரு நிதானத்தோடு செயல்பட்டால்தான் அந்த நேரம் அந்த சனி பகவான் நம்மளுக்கு ஏழரை சனியாக ஜென்ம சனியாக வரும்போது ஒரு நல்ல விளைவுகளை கொடுப்பார் அதை விட்டுட்டு யார் யார் என்ன அப்படின்றதையும் இந்த கடைசி சுற்று அதாவது மூன்றாவது சுற்றுல வரும்போது இந்த சனி பகவான் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளை கொடுப்பார் அதே சமயத்துல அந்த ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு உடல் நலத்துல ஒரு கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் நீங்க உடல் சுகவீன அதிகமா ஆகிறதுக்கு விரைய செலவுகள் அதிகமா ஆகிறதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி எல்லாம் ஆகிறதுக்கு இந்த சனி பகவான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு மூன்றாவது சுற்று சனியில இருக்கும் போது ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு இரண்டாவது சுற்று சனியில தொழில் ரீதியான வளர்ச்சிகள் ஏன்னா அப்பந்தான் அவங்க அந்த அந்த வயது உடையவர்கள் முப்பது வயசுல இருந்து ஐம்பது வயசு இருக்கக்கூடியவர்கள் அந்த தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைவாங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணக்கூடாது பண்ணுனீங்கன்னா அதிக அளவுல பகவானுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல்டா ரொம்பவும் எளிமையாக ஒரு ஆடம்பரம் இல்லாத ஒரு வசதியை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா அந்த சனி பகவான் நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே தரமாட்டாரு அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல குருவனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு மூன்றாவது இடத்துல பயிற்சி ஆகிறார் மூன்றாவது இடத்துல பயிற்சி ஆகும்போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தான் செய்த செயல்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய முயற்சிகள் முயற்சி இருக்கணுங்க இந்த வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மேஷ ராசி அன்பர்கள் இடைவிடாத ஒரு முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு இருப்பீங்க இல்ல பாத்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கணும் நம்ம இந்த ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நம்மளுக்கு வேலையில அடுத்து பாத்தீங்கன்னா அது நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமான்னு நினைச்சு இந்த காலகட்டத்துல நீங்க சில முயற்சிகள்லாம் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா அந்த குரு பகவான்றது பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பாகியஸ்தானாதிபதியும் அடுத்து விரயஸ்தானாதிபதியும் நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை மூன்றாம் இடத்துல இருந்து பெற்றுத்தர போறார் இந்த குரு பகவான் இந்த ராகுகேது அப்படின்னு சொல்லும் போது அந்த நிழல் கிரகங்கள் எந்த மாதிரி இருக்கும் பதினோராம் இடத்துல ராகுகேது இருக்கும் போது ராகு பகவான் பதினோராம் இடம் கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான ஒரு நேரங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மேல மே மாதத்தோட நமக்கு எல்லா பயிற்சியும் முடியுது அதுல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த மே மேசராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதங்களும் நீங்க செய்கின்ற எல்லா முயற்சிகளையும் யோக காரகனாகப்பட்ட அந்த ராகு பகவான் எல்லா விதமான நன்மைகளையும் உண்டான ஒரு நேரமாக இருக்க படிக்கிறதுக்கு வெளிநாடு போகலாம் வெளி படிப்பை முடிச்சுட்டு வேலையை தேடுபவர்களாக இருக்கலாம் இல்ல திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபடலாம் இந்த மாதிரி பல்வேறு கட்ட நிலையில இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அனைத்து விதமான ஒரு நன்மைகளையும் தரக்கூடிய கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசி என்பர்களுக்கு மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு பகவான் தொழில் சம்பந்தமான ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போறார் வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கப் போறார் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை பார்த்தீங்கன்னா இடைவிடாத ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இப்போ மாணவர்கள் படிப்பு முடிச்சுட்டு நீங்க இப்பதான் வெளியில வர்றீங்க அப்படின்னா வேலைக்கு வேலைக்காக வெளியில வரோம் கண்டிப்பா ஒரு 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 இடத்த மாத்திரம் நீங்க டார்கெட் பண்ணாம ஒரு மூணு இடத்த டார்கெட் பண்ணிட்டு அந்த மாதிரியான இடத்துக்கு மூவ் பண்றது நல்ல நல்ல விதமான அஞ்சு இடம் போடும் போது அதுல ஒரு இடம் கண்டிப்பா உங்களுக்கு செலக்ட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதனால சில பேருக்கு பிளேஸ்மெண்ட் எல்லாம் இந்த வருடம் சூப்பரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு என்ன நீங்க வந்து உங்களுடைய ஸ்கோரை மாத்திரம் நல்லா உயர்த்தி நல்லா படிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா ஏன்னா இந்த மார்ச் மாசம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எல்லாமே இயர் ரெண்டு அந்த இயர் ரெண்டுல நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலை அதாவது அந்த அகாடமிக் வயசு எல்லாமே மாணவர்களாக இருந்தாலும் கல்லூரியில செல்பவர்களாக இருந்தாலும் அந்த அகடமிக் வயசு உங்களுடைய கெப்பாசிட்டி எல்லாத்தையுமே நீங்க உயர்த்திட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான வருடம் தான் இருக்கும் பெற்றோர்கள் அப்படின்னு வயதானவர்கள் அப்படின்னு பாக்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றதுனால இந்த மேஷராசி என்பவர்கள் வயதானவர்கள் கொஞ்சம் உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த அளவுக்கு நீங்க மருத்துவத்துல அதாவது மருத்துவ ரீதியான எடுத்துக்கிறீங்களோ அந்த பாதுகாப்புகள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா சில டயத்துல ஆப்ரேஷன் வரும் ஏன்னா அந்த செவ்வாயினுடைய பேச்சு இருக்கும் போது அந்த சில டயத்துல ஆப்ரேஷன் வரும் அதே சமயத்துல அந்த ராகு பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கும் போது அந்த மருத்துவ தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வயதானவர்களுக்கு அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கும் மேஷ லக்ன அன்பர்களுக்கும் நீங்க இந்த பலன்களை நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம் இதுல வந்து உங்களுக்கு பெண்களாக இருக்கிறீங்க மேஷ ராசிலயோ மேஷ லக்னத்திலயோ பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க புதிதாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெண்கள்னு நம்ம முக்கியமாக அவங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும் எப்போதுமே பெண்கள் வந்து வெளியில வேலை செய்யறவங்களா இருந்தாலும் ஹவுஸ் இருந்தாலும் இவர்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய குழந்தை நல்லா படிக்கணும் நம்மளுடைய கணவர் அதிகமா சம்பாதிக்கணும் நல்ல ஒரு சொத்துக்கள்லாம் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணோட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த பெண்களுக்கு உண்டான ஒரு தான் இந்த வருடம் இருக்க நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போகுது நீங்க திருமண முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடித்தமான ஒரு கலத்திரம் அமைவதற்கு வரண் அமைவதற்கு எதிர்பார்த்த வரன்கள் இருபத்தி ஐந்து மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த ராசின்னு சொல்லும் போது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் லக்னம் மேஷ அன்பர்களும் நீங்க இந்த பலன்களை எடுத்துக்கலாம் அப்போ எங்களுக்கு ராசிக்கு நான் என்ன படம் பார்க்கணும் உங்களுக்கு என்ன ராசியோ ராசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடைய மனநிலையை கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்க போகுது ஒரு ராசியாக தான் இருக்க போகுது அப்படி இருக்கும்போது ராசியா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு மனநிலை எல்லாம் இருக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் செய்யணும் அடுத்து நல்ல வேலை வாய்ப்புல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடையணும் இந்த மாதிரியாலாம் அந்த எண்ணோட்டங்கள் உங்களுக்கு இருக்கும் லக்னம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய உயிர் சார்ந்தது அந்த ஜாதகரை சார்ந்தது இவருடைய அறிவு திறனை சார்ந்தது இது எல்லாமே அந்த லக்னத்தை பற்றிய ஒரு சம

உருவாகப்பட்டவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறார் கோச்சார நிலவரப்படி அப்படி இருக்கும்போது இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய அமோகமான ஒரு வளர்ச்சின்றது காத்துட்டு இருக்கு அது நீங்க செய்யற தொழிலை பொறுத்து அடுத்து வேலை வாய்ப்பை பொறுத்து நீங்க தொழில்னா அந்த செய்கின்ற தொழிலை பொறுத்து அமையும் வேலைக்கு போறீங்கன்னா நீங்க செய்கின்ற வேலை அல்லது உங்க இடத்துல இருக்கக்கூடிய உங்க சூழ்நிலையை தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலை இதெல்லாம் பொறுத்து அந்த தசாபுத்தி பலன்கள் கொஞ்சம் உங்களுக்கு அந்த கோச்சார நிலவரப்படி அதோடைய தன்மையை காண்பி அதனால நீங்க அந்த தசாவதி பலன்களையும் பார்த்துட்டு இந்த நீங்க மேஷ லக்னமா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த பலன்கள் உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்துற மாதிரி இருக்கும் மேஷ ராசியா இருக்கிறீங்கன்னாலும் கண்டிப்பா இந்த பலன்கள் உங்களுக்கு அதாவது மன ரீதியாக ராசின்னு சொல்லும் போது மன ரீதியாக லக்னம் சொல்லும் போது அறிவு திறன் சார்ந்து உங்களுடைய ஜாதகரை சார்ந்து அந்த பலன்கள் இருக்கும் இதுதான் நம்ம இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான பலன்கள் நீங்க உங்களுடைய தசாப்தி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சில முயற்சிகள் எல்லாம் எடுக்க போறேன் நானு தொழில் சம்பந்தமான ஒரு முயற்சிகள் ஒரு இடமாற்றம் வைக்க போறேன் இல்ல நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பர்னா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்